பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். உலமாக்கள் அனைவரும் நமக்கு என்ன செய்யறாங்க, ஹஜ்ஜுடைய அமல்களை பத்தி சிறப்பா விளக்கி தர்றாங்க. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், மினாவை பத்தி தெரிஞ்சுக்கிற போறோம். ஹஜ்ஜுடைய அமல்கள்ல மினால நம்ம பல நாட்கள் தரிக்க வேண்டியிருக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ம என்ன செய்யறோம், மினாவிலிருந்து மக்காவுக்கு செல்லக்கூடிய வேலைகளும் இருக்குது. அதே மாதிரி மினாவிலிருந்து அரஃபாத்துக்கு செல்வதும் திரும்பி வர்றதும் நம்ம போய் குர்பானி கொடுக்க செல்றது எல்லாமே மினாவை சுத்தி இருப்பதுனால நம்ம மினா எப்படி அமைஞ்சிருக்கு, மினாவோட இடங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். பொதுவா நம்ம கேள்விப்படுவோம், இவன் காண போயிட்டோம், அவன் எங்க போயிட்டோம் தெரியல, தேடுறாங்க. என்ன தேடுறாங்கன்னு பார்த்தா பொதுவா மினால தான் தேடுவாங்க. அந்த மினா ஒரு பெரிய சுற்றளவு, இதுல பாக்குறோம் நம்ம பெரிய சுற்றளவு. இந்த மினாவில் உள்ள முக்கிய பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம நம்மளோட டென்ட்டுகளை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? மினாவுக்கு முக்கியம் ஒண்ணு ஜமரா, அதாவது ஷைத்தான், ஷைத்தான் கல்லெறியக்கூடிய இடம் அந்த இடம். அதுக்கு அடுத்தாற் போல அங்க ஒரு பிரிட்ஜ் இருக்கு. இந்த பிரிட்ஜுக்கு பேர் கிங் ஹாலித் பிரிட்ஜுங்கிறது, மன்னர் ஹாலித் மன்னருடைய பேர்ல அமைந்த பிரிட்ஜ். அதுக்கு அடுத்ததா அங்க இன்னும் ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இந்த பிரிட்ஜ், இந்த இடம், இந்த பிரிட்ஜுக்கு பேர் கிங் அப்துல்லா பிரிட்ஜ்னு சொல்லுவாங்க, அல்லது கிங் அப்துல் அசீஸ் பிரிட்ஜ்னு சொல்லுவாங்க. மூன்றாவது ஒரு பிரிட்ஜ் இருக்கு கடைசியா, அந்த பிரிட்ஜ் வந்து கிங் ஃபைசல் பிரிட்ஜுங்கிறது. ஆக நம்ம என்ன செய்யறோம், ஜமராத் இருக்குது, அதாவது ஷைத்தான் கல்லெறியக்கூடிய இடம், King Khalid bridge, King Abdul Aziz bridge, அதுக்கப்புறம் கிங் ஃபைசல் பிரிட்ஜ். அதை இதை குப்ரின்னு சொல்லுவாங்க, எல்லாம் பிரிட்ஜுங்கிறத குப்ரின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அங்க என்ன செய்யுது, 3 பிரிட்ஜ் இருக்குது, ஒரு ஜமராத் இருக்குது. இப்ப இந்த இடப்பட்ட இடங்களுக்குள்ளால இப்ப கடைசியில் இருக்கிற இந்த ஃபைசல் பிரிட்ஜுக்கும் அதே மாதிரி அப்துல் அசீஸ் பிரிட்ஜுக்கு நடுவுல நம்ம டென்ட் இருக்குதா, அப்படி இல்ல அப்துல் அசீஸ் பிரிட்ஜுக்கும் ஹாலித் பிரிட்ஜுக்கு நடுவுல இருக்குதா, அப்படி இல்ல ஹாலித் பிரிட்ஜுக்கும் ஜமராத்துக்கும் நடுவுல நம்ம டென்ட் இருக்குதாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம டென்ட்டுடைய எல்கை எந்த இடத்துல இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். சோ இந்த ஜமராத்துக்கு இப்ப இதுக்கு பிறகு என்ன இருக்காங்க, ஜமராத்துக்கு மேல சென்றா நம்ம மக்காவுக்கு சென்றோம், காபாவுக்கு போக வேண்டிய வழி. இந்த பிரிட்ஜ், கடைசி பிரிட்ஜ் இங்க இருக்கிற ஃபைசல் பிரிட்ஜ், இதற்கு பின்னால் சென்றால் முஜ்தலிஃபா வரும், அதை தாண்டி செல்லும் போது அரஃபாத் வந்துடும். ஆக இந்த இடங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மட்டுமல்லாமல் இதுல நம்ம நடந்து செல்லக்கூடிய ஒரு பாதை, அதுக்கு பேர் தரீக்கல் மஷா, பெடஸ்ட்ரியன் பாத், நடக்கக்கூடிய பாதைன்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை கலர்ல பெரிய ரோடு மாதிரி தான் வருது இந்த ரோடு. இந்த ரோட பாத்தீங்கன்னு சொன்னா இது முஜ்தலிஃபாவோட எல்கையிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்படியே மினா உள்ள ஃபுல்லா இதெல்லாம் மக்கள் நடமாடக்கூடிய பாதை, அப்படியே ஜமராத்துல போய் சேர்ந்து இதற்கு அப்பால் அப்படியே மக்காக்கு செல்லக்கூடிய வழி, இது தரீக்கல் மஷா, நடக்கக்கூடிய பாதை. இதே மாதிரி இன்னும் ஒரு நடைபாதை ஒன்று இங்க இருக்கு, இந்த பச்சை கலர்ல போட்டிருக்காங்க. ஆனா நீங்க ஜமராத்துக்கு போகணும்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய டென்ட்ல இருந்து இந்த சைட் ரோடு வழியா வந்து இந்த மஷா வழியா, தரீக்கல் மஷா வழியாகவும் போகலாம். அப்படி இல்லை அங்க இருக்கக்கூடிய குறுக்கு பாதைகள் ஒவ்வொரு பாதையா இருக்கும், ஒவ்வொரு தெரு இருக்கும், அது வழியாகவும் செல்லலாம். ஆக இத்தனை வழிகள் இங்க இருக்குது. இதற்கு மேலால் இங்க வந்து நம்ம அந்த குர்பான் கொடுக்கக்கூடிய இடம் ஒரு ஓரமா இந்த சைட்ல இருக்கும்.
அங்கேயும் நம்ம சென்று வரலாம். இந்த இதை பத்திய விளக்கங்களை நம்ம என்ன செய்ய போறோம், இந்த விளக்கத்தின் மூலமா நம்ம பார்க்க போறோம். இதுல இன்னொரு விஷயம் ஒன்னே ஒன்று இருக்குது. கொடுக்கப்பட்ட டென்ட்டுகளுக்கு ஒரு கலர் வச்சிருப்பான். டென்ட்ல கலர் இருக்காது, டென்ட்ல போடக்கூடிய அடையாளங்களுக்கு ஒரு கலர். பச்சை கலர்ல சில நம்பர்கள் இருக்கும், மஞ்சள் கலர்ல இருக்கும், ரெட் கலர், ப்ளூ கலர், இப்படி பல கலர் இருக்கும். நம்ம டென்ட் என்ன கலர், அதாவது டென்ட்ல கலர்னா டென்ட் எல்லாம் ஒரே கலர் தான். டென்ட்டுக்கு மேல ஒரு அடையாள குறி இருக்கும், ஒரு கம்பியில ஒரு அடையாள குறி, அது மஞ்சள் கலரா இருக்கும் அல்ல சிவப்பு கலரா இருக்கும். என்ன கலருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி என்ன நம்பருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த நம்பர் பற்றிய விளக்கங்களை நம்ம அடுத்த சார்ட்ல உங்களுக்கு விளக்கம் தரும். இப்ப நம்ம பார்த்தபடி உங்களுக்கு இங்க வந்து ஒரு குபிரி இருக்குது, அதாவது பாலம், கிங் ஃபைசல் பாலம், அப்புறம் கிங் அப்துல் அசீஸ் பாலம், அப்புறம் கிங் ஹாலிது பாலம், அப்புறம் ஜமராத், இவ்வளவு இருக்குது. ஆக மினால 1, 2, 3 பாலங்களும் ஒரு ஜமராத்தும் இருக்குது. இப்ப அந்த மினாவோட ஒரு எல்லையில பார்த்தா ஒரு ரோடு ஓடும், கிங் அப்துல் அசீஸ் ரோடுன்னு ஒரு ரோடு ஒன்று போகும். அதே மாதிரி கிங் ஃபஹத் ரோடுன்னு ஒரு ரோடு போகும். இந்த ரெண்டு மெயினான ரோடுகள். இங்க வந்து கிங் அப்துல் அசீஸ் ரோடு, இந்த கடைசியில போகக்கூடிய இந்த ரோடு. அதே மாதிரி கிங் ஃபஹத் ரோடு, இந்த ரோடு இங்கே போகும். இப்ப நீங்க மக்கால இருந்து எங்க இருந்தா திரும்பி வரதா இருந்தா அவன் பொதுவா என்ன செய்வான், ஒண்ணு கிங் அப்துல் அசீஸ் பிரிட்ஜில் ஒரு ஓரமா இந்த முக்குலேயோ அல்ல ஆரம்பத்திலேயோ எலிகையிலேயோ விடுவான், அல்லது கிங் ஹாலித் பிரிட்ஜ். அதனால நீங்க என்ன செய்யணும், கார் கரண்டா இல்ல குரூப்பா வரும்போது என்ன செய்யணும், எந்த இடத்துல இறங்குறோங்கிறத நம்ம தெளிவா பாத்துக்கணும். இப்ப இந்த இடத்துல இறங்கிட்டு நம்ம டென்ட்டை தேடி இந்த பக்கம் போய் மினா முஜ்தலிஃபா பக்கம் போயிடக்கூடாது. உள்நோக்கி வர வேண்டியவங்க உள்நோக்கி வரணும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தாப்புல நம்ம இங்க தெரிய வேண்டிய விஷயங்கள். அப்ப நம்ம கலர் சொன்னோம். ஒருத்தன் இங்க பாத்தீங்கன்னா இங்க மஞ்சள் கலர், இங்க எல்லாம் பச்சை கலர் டென்ட்டுகள் இருக்குது, இங்க பச்சை கலர், பல மாதிரி ப்ளூ கலர், இப்படி பல கலர் இருக்குது. நீங்க இருக்கக்கூடிய டென்ட் உதாரணம் ஒரு டென்டா இருந்தா அந்த டென்ட்டுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் என்ன டென்ட் இருக்குது, என்ன நம்பர் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப இப்போ ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்து ஜமராத்து கல்லறிய போகணும். இப்ப 44 டென்ட்ல இருக்குன்னு சொன்னா நம்ம இந்த ரோட்ல வழியா அப்படி சுத்தியும் போகலாம். அப்படி இல்ல பின்னாடி வந்து இந்த ரோட்டு வழியா போகலாம். அதை பல ரோடுகளை மாறி பெடஸ்ட்ரியன் பாத்து வழியா வந்து போகலாம். ஆக உங்களுக்கு பல ரூட் இருக்கு ஜமராத்துக்கு போயிட்டு கல்லெறிஞ்சு வர்றதுக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல நிக்கிறோம், இப்ப நம்ம என்ன இடத்துல நிக்கிறோம் எங்க நிக்கிறோம் தெரியலன்னு சொன்னா பக்கத்துல பெரிய மேப் இருக்கும், ரோடு ஓரமா எல்லா இடத்துலயும் வச்சிருக்கிறான். அந்த மேப்ல போய் பார்த்தா you are here, இந்த இடத்தில் நீங்க நிற்கிறீர்கள்னு ஒரு அடையாளம் கொடுத்திருப்பான். அதுல இருந்துகிட்டு நம்ம டென்ட்டுடைய நம்பரை பார்த்து நம்ம என்ன செய்யலாம், ரூட்டை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு தான் நம்மளை அழைச்சி செல்லக்கூடிய குரூப்ல செல்றவங்க ஒரு சின்ன மேப் மாதிரி போட்டு எல்லா விஷயங்களும் இல்லாம இந்த 3 பிரிட்ஜையும் போட்டு நம்ம டென்ட்டுக்கு முன்ன உள்ளது என்னது, பக்கத்துல உள்ளது, பின்னாடி உள்ளதெல்லாம் என்னன்னு காட்டி கொடுத்தா நமக்கு இன்னும் ஈஸியா இருக்கும்.
ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு ஒரு 3 நம்பர் கொடுக்குறாங்க. ஒரு நம்பருக்கு பேர் முஅல்லிம் நம்பருங்கிறது. இப்ப அந்த நம்பர் எப்படின்னு சொன்னா, நீங்க ஊர்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு சேம் தான், அந்த நம்பர் மாறாது. மக்கால இருந்தாலும் அதே நம்பர் தான், மதினால இருந்தாலும் அதே நம்பர் தான், மினாலே அதே நம்பரு, முஜ்தலிஃபா அரஃபாத் எங்க போனாலும் அந்த நம்பர் அப்படியே தான் இருக்கும். இந்த முஅல்லிம்ங்கிறது உங்களை யார் கூட்டு போறாவோ அந்த குரூப்புக்குள்ள நம்பர். ஆனா இதே முஅல்லிம் நம்பரை தவிர்த்து மினால இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. மினால உள்ள நம்பர் எப்படின்னு சொன்னா குரூப் ஆஃப் டென்ட், அதாவது டென்ட்டுகளுக்கான ஒரு நம்பர் இருக்கும். அந்த டென்ட்டுகளுக்கான நம்பரோட சேர்த்து இன்னும் ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் நம்ம இப்ப விளக்க போறோம். ஆக நம்ம மினால இருக்கும்போது ஒரு நம்பர், இந்த 2-4ங்கிறது நம்முடைய டென்ட்டினுடைய நம்பர். இதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த நம்பர் 4ங்கிறது அந்த 2-4ல ஒரு 10 டென்ட் இருக்கும். 1 2 3 4 5 6. அதுல நாலாவது டென்ட், அதாவது 2/4ங்கிற குரூப்ல இருக்கக்கூடிய நாலாவது டென்ட் நம்ம டென்ட். ஆக மேல ஒரு நம்பர், கீழே ஒரு நம்பர். மேல இருக்கிற நம்பர் நம்மளோட எக்ஸாக்ட் டென்ட்டை குறிக்கும், கீழே உள்ள நம்பர் குரூப் ஆஃப் நம்ம டென்ட்டினுடைய குரூப் இருக்குதே அதுக்குள்ள நம்பர். இந்த நம்பர் இந்த ரெண்டுமே மினால மட்டும்தான் பொருந்தும், இது வேற எங்கேயும் பொருந்தாது. ஆனா நம்ம சொன்ன முதல்ல சொன்ன முஅல்லிம் நம்பர் ஆனது எல்லா இடத்துக்கும் பொருந்தக்கூடியது. இப்ப உதாரணமா இப்ப இந்த ரெண்டு பாலத்தையும் பாக்குறோம், கிங் அப்துல் அசீஸ் பாலம், கிங் ஹாலித் பாலம். இந்த ரெண்டுக்கு நடுவுல நம்ம டென்ட் இருக்குது. நம்ம டென்ட்டோட நம்பர் 4/47, 4 கீழ் 47ன்னு வைத்துக்கிறோம். அப்ப இந்த 47 அந்த செட்டு. இதுல 1/47, 2/47, 3/47, 6/47 இப்படி பல நம்பர் இருக்கும். அதுல 4/47ங்கிறது நம்மளோட டென்ட். இப்ப இங்க இருக்கும். இப்ப இங்க இருந்துகிட்டு நம்ம ஜமராத்துக்கு போகணும்னா என்ன செய்யலாம்? இருக்கக்கூடிய சைடு ரோடு வழியா போகலாம், அல்லது அடுத்த ரோடு வழியா வந்து போகலாம், அல்லது இந்த பெடஸ்ட்ரியன் பாத்துக்கு வந்து போகலாம், எல்லாம் செய்யலாம். அப்ப நமக்கு என்ன தெரியணும்? நம்ம 47ஆம் நம்பர் டென்ட்டுக்கு, அதான் அந்த குரூப்புக்கு பக்கத்துல என்ன இருக்கு? முன்னால 48 இருக்குது, பின்னாடி 46 இருக்கு, இந்த பக்கம் 41A, இந்த பக்கம் 42, இந்த பக்கம் 44. இப்படி தெரிஞ்சுக்கிட்டா, உதாரணமா நம்ம இப்ப இந்த பிரிட்ஜில் இறங்கிட்டோம், மக்காலேருந்து வந்தோம் அல்லது ஜமராத்ல இருந்து வரோம், அந்த பிரிட்ஜை பார்த்துட்டோம், இதுல நடந்து வரோம்னு சொன்னா 42 வந்துட்டா சரி, இதுக்கு பக்கத்துல நம்ம டென்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அல்ல இந்த பக்கத்துல இருந்து வந்தா 44 வந்துட்டாமா இங்கதான் இருக்குது. இப்ப 47க்கு வந்தாச்சு, நம்ம டென்ட் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இதுக்குள்ள நம்ம கூடாரம் எதுவும் தெரியல, இதை தேடணும். அப்ப என்ன செய்யணும்? அந்த கூடாரத்துக்கு மேல நம்பர் போட்டிப்பான், 1/47, 2/47 இப்படி போட்டிப்பான். அதை பார்க்கணும். இல்ல 4/47 பார்த்துட்டு அங்கன போய் அங்கன நம்ம ஆட்கள்லாம் இருப்பாங்க, அங்க நம்ம என்ன செஞ்சிடலாம், கரெக்டா போய் சேர்ந்துடலாம். ஆக நமக்கு டென்ட்டுடைய விஷயங்கள்ல தெரிய வேண்டியது வால்யூமுடைய நம்பர் வந்து பொதுவானது எல்லா இடத்துக்கும். ரெண்டாவது டென்ட்டுகளுக்கு கலர் இருக்காத, நான் டென்ட்டுக்கு மேல இருக்கக்கூடிய அடையாளங்களுக்கு கலர் இருக்கும். இந்த இடத்துல மஞ்சள் கலர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் டென்ட்டுகளுக்கு 2 நம்பர் இருக்கும். ஒன்னு அந்த குரூப் ஆஃப் டென்ட்டுக்குள்ள நம்பர், அது கீழே எழுதியிருப்பாங்க. அதுக்கு மேல குறிச்ச டென்ட், அதாவது 1ஆம் நம்பர் டென்ட், 2ஆம் நம்பர் டென்ட் என்று அந்த 1 2 3ன்னு போட்டிருப்பாங்க.
நம்ம டென்ட்டுக்கு முன்ன உள்ளது பின்ன உள்ளது வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய டென்ட்டுகளையும் அறிஞ்சுக்கிட்டா, அது மட்டும் இல்லாம எந்த பிரிட்ஜுகளுக்கு நடுவுல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கொண்டா நம்ம காணா போனா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எங்கனையாவது காணா போயிட்டா, தப்பித்தவரை நம்ம ஒரு இடத்துல அடையாளம் தெரியாம நின்றா என்ன செய்யணும்? நம்ம அங்க இருக்கக்கூடிய போர்டு ஒண்ணு இருக்கும். அந்த போர்டுன்னு இந்த இடத்துல இருக்கிறா, you are ஹியர்னு ஒரு கலர் இண்டிகேஷன் கொடுத்திருப்பான். அதை பார்த்துக்கிட்டு நம்ம எந்த பக்கம் போகணுங்கிறத அதுல கண்டுபிடிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஹஜ்ஜு கலைத்து போறவங்க நமக்கு சின்ன சார்ட் கொடுத்துக்கிட்டா நம்ம அதன் மூலமா நம்ம டென்ட்டை எளிதா கண்டுபிடித்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அமல்களை சிறப்பா செய்யறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம்.
ரெண்டு பிரிட்ஜுக்குள்ள இடம் வந்து காயல்பட்டினம் சைஸ்க்கு இருக்கும்.
நம்ம நினைக்கிறோம் இந்த ரெண்டு பிரிட்ஜுக்குள்ள ஒரு நம்ம டென்ட் தானே, எங்கன்னா 49, 48, 47 இப்படி தானே இருக்கு, ஒரு 5-6 டென்ட் தானே இருக்கு, பிரச்சனை இல்ல, சின்ன தூரம் தான் நினைக்கிறோம். அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. இது எப்படியும் 2-3 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும். நீங்க மினா முழுமையா எடுத்துக்கிட்டா என்ன சொல்லி பார்க்க வேணாம், காயல்பட்டினம்லாம் தோத்து போவோம், பெரிய இடமா இருக்கும். நம்ம நடந்து போகணும், அதை நினைச்சு பார்க்கணும். நம்ம குறுகலான பாதையில நம்ம நடந்து போறதுனால ரூட்டை தெரிஞ்சுக்கிட்டு போனாதான் அது ஈஸியா இருக்கும், இல்லாட்டா ரொம்ப கஷ்டமாயிரும்.
மினா ஸ்டார்ட்ஸ் here board இப்ப நம்ம பார்க்கிறோம். மினானுடைய ஆரம்பம் இந்த இடத்துல இருந்து ஆரம்பமாகிறது. இப்ப இதுல இருந்து ஆரம்பிச்சு மினாவுக்குள்ள நம்ம போக போறோம். மினாவுடைய பல டென்ட்ஸுகள் இருக்கும், அதை நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்கிற இந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு டென்ட். இப்போ ஒரு ஏரியால பல டென்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் ஒரு குரூப்பா சேர்த்து குரூப் குரூப்பா டென்ட்டுகள் நிறைய இருக்கும். எல்லா டென்ட்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கிறதுனால நம்ம இதுல கன்ஃபியூஸ் பண்றதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. இன்னும் பாத்தீங்கன்னா மினா ரொம்ப பெரிய இடம், அதுல ஏகப்பட்ட டென்ட் இருக்குன்னு சொல்லுவோம். அதான் இப்ப பார்க்கலாம். நம்ம மினாக்குள்ளேயே சென்று கொண்டு இருக்கிறோம். அதுல நிறைய டென்ட்ஸ் வர்றதை நம்ம பார்க்கலாம். இன்னும் வரிசையா பல டென்ட்டுகள் இருக்கும், அதை நம்ம பார்க்கலாம். அந்த டென்ட்டுகள்ல சில கம்பி மாதிரி வச்சு அந்த போர்ட்ஸ்ல நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க, அதையும் நம்ம பார்ப்போம். இன்னும் பல டென்ட்டுகள் இன்னும் பார்த்தா ரொம்ப தூரமா போய்கிட்டே இருக்கிறோம். இன்னும் மினாக்குள்ளதான் நம்ம சென்றுகிட்டு இருக்கிறோம். டென்ட்ஸுக்கு நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல 4 3ங்கிறது டென்ட்டுடைய நம்பர், அதான் அந்த குரூப் ஆஃப் டென்ட்ஸுடைய நம்பர். மேல 1, அதுக்கு கீழே 4-3 கொடுத்திருக்கிறது. அதுல உள்ள மொதல் டென்ட் இது குரூப் 4-3, 1/4-3ங்கிறது மொதல் டென்ட். 4-3னுடைய மொதல் டென்ட்டை நம்ம என்ன செய்யறோம் இப்ப பாக்குறோம்.
அதே போல 1/4-3 நம்ம பார்த்தோம். இப்ப அதே இதுல குரூப்புக்குள்ள 2/4-3 இப்ப பார்ப்போம். நம்ம சொன்ன மாதிரி அங்க 1/4-3, 2/4-3 இப்படி பல டென்ட்டுகள் வரும். இப்ப நம்ம 2/4-3 பார்க்கிறோம். இந்த சைன் போர்டை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். இதுக்கு மேலதான் இதே மாதிரி வரிசையா 3/4-3, 4/4-3 இப்படி எத்தனை கூடாரங்கள் அதுக்குள்ள இருக்குதோ அவ்வளோத்துக்கும் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். இது எல்லா இந்த டென்ட்டுகள் எல்லாம் ஏசி அமைக்கிறதுனால நமக்கு வெயிலினுடைய தாக்கம் அவ்வளவு தெரியாது. நல்லா குளிர்ந்த அமைப்பிலேயே உள்ள இருக்கும். ஆக வரிசையா பல டென்ட் இருக்குது. நம்ம டென்ட்டை பார்த்து ஏமாந்துடாம அந்த நம்பரை பார்த்து நம்ம என்ன செய்யணும், நம்ம இடத்த கரெக்டா கண்டுபிடிச்சுக்கணும். ஆங்காங்கே அங்க தண்ணி குடிப்பதற்கு வசதி இருக்கும். அங்க சில சைன் போர்ட்ஸ், இன்னும் பல போர்டுகள் இருக்கு. இப்ப நம்ம 3/4-3 கிட்ட வந்துட்டோம். அதே குரூப்ல மூணாவது ஏரியா 3/4-3. இப்ப நம்ம இடம் 1/4-3 வந்தது, 2 பார் வந்தது, அப்புறம் 3/4-3 வந்துடுச்சு. இப்ப இன்னும் பல டென்ட்டுகள் வந்துகிட்டே இருக்குது. இப்ப அடுத்த செட்டையும் பாக்குறோம். அதுல 4/4-3, அதே இதுக்குள்ள 4/4-3 வருது. இப்படி பல டென்ட்டுகள் ஒரு குரூப்புக்குள்ள இருக்கும். ஆக இதுக்கு அந்த பக்கமும் 5/4-3, 6/4-3 இப்படி பல டென்ட்டுகள் இருக்கும். ஒரு குரூப்ல ஏகப்பட்ட மக்கள் தங்கலாம். பெரிய ஜமாத் இருக்கக்கூடிய இடம் அதுல இருக்கும். அதுக்கு அடுத்த குரூப் வருது. இதுல 3-3ங்கிற குரூப்ல 1/3-3 வருது. இந்த ஒன்னே அந்த ஒன்னே நம்ம என்ன செய்யக்கூடாது, சமப்படுத்தி பார்க்க கூடாது. இதுல 3-3 இதுக்கு மேல 1, அங்க 4-3 அதுக்கு மேல 1, ஆக ரெண்டு வெவ்வேற. இப்ப 3-3க்கு மேல 1, அதே மாதிரி 2/3-3, 3-3ல இருக்கிற ரெண்டாவது குரூப் ஆஃப் டென்ட் வருது. இதுல 2/3-3. ஆக நம்ம மேல உள்ள நம்பரும் கீழே உள்ள நம்பரும் நினைச்சுக்கணும். மேல உள்ள நம்பரை மட்டும் வச்சு எந்த இடத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. கீழே உள்ள நம்பரை வச்சு ஒரு குரூப் தெரிஞ்சுக்கிறோம். அது பெரிய குரூப், அதுல இருக்கக்கூடிய நூத்துக்கணக்கான டென்ட்ல நம்ம டென்ட் எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னா நம்ம மேல உள்ள நம்பரையும் கீழே உள்ள நம்பரையும் தெரியணும். இப்ப அடுத்த செட் வந்துடுச்சு 1/3-2, இது அடுத்த செட்டு. இப்ப அதே இதுல 2/3-2 இப்படி எல்லாம் பல நம்பர் இருக்கும். ஆக நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மேல உள்ள நம்பரையும் கீழே உள்ள நம்பரையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மேல உள்ள நம்பரையும் கீழே உள்ள நம்பரையும் மாத்திக்கிறாம கரெக்டா இந்த ரெண்டு நம்பர், இது மேல இது கீழேன்னு சொன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்த ஈஸியா கண்டுபிடிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐன்னு போட்டிருப்பாங்க, இன்ஃபர்மேஷன் சென்டர். எங்கேயாவது காணா போனா நம்ம இந்த இடத்துக்கு போகணும். இன்ஃபர்மேஷன் ஐங்கிற போர்டு தெரியும். அதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் சென்டருக்கு போய் நான் இந்த மாதிரி என்னுடைய நம்பர் வந்து இந்த 3/4-3ன்னு சொன்னா அவங்க நம்மள தகுந்த இடத்திற்கு, சரியான இடத்திற்கு அழைத்து செல்ல உதவுவாங்க. இந்த இடத்துக்கு பேரு மிஸ்ஸிங் பில்கிரிம்ஸ் கைடன்ஸ் சென்டர். காணாமல் சென்ற பில்கிரிம்கள், ஹாஜிகளுக்கான உதவி செய்யக்கூடிய ஒரு சென்டர், வழிகாட்டல் ஸ்தாபனம் தான் இது. இந்த போர்டு, அந்த ஐ போட்டிருக்குமே, அதுல தான் இந்த இது இருக்கும். இந்த ஆபீஸ்ல போய் நம்முடைய நம்பர் 3/4-3ன்னு சொன்னா அவங்க நம்மளை அழைச்சி கொண்டு போய் சரியான நம்மளோட டென்ட்ல கொண்டு போய் விடுவாங்க. ஆக நம்ம என்ன செய்யணும், மினால இருக்கும்போது நம்மளோட டென்ட்டுக்கு மேல உள்ள நம்பர், கீழே உள்ள நம்பரை தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு நம்பரையும் வச்சுக்கிட்டு நம்ம ரோட்ல இருக்கக்கூடிய போர்டை பார்த்து நம்ம இடங்களை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு மேலேயும் கஷ்டமா இருந்தா இந்த ஐயின் போட்டிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் சென்டர், அதாவது மிஸ்ஸிங் பில்கிரிம்ஸ் கைடன்ஸ் சென்டர்ல போய் அங்க நம்ம நம்பரை சொல்லி அவங்களோட வழிகாட்டல் மூலமா நம்ம நம்ம டென்ட்டுக்கு சிறப்பா போய் சேர்ந்துடலாம்.